பார்வதி சிவபெருமானை மயில் வடிவுல வந்து தரிசிச்ச தலத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமான் பார்வதிக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசிக்கிறாரு. அப்ப அங்க நடனம் ஆடிட்டு இருந்த மயிலோட அழகுல மயங்கின பார்வதி உபதேசத்தை கவனிக்காமல் சிவ சிந்தனையிலிருந்து விலகுறாங்க. இதனால் பார்வதி பார்த்த மயிலாகவே மாறுவாய்ன்னு சிவபெருமான் சாபம் அளிக்கிறாரு. தவறை உணர்ந்த பார்வதி விமோச்சனம் கேட்க பூலோகத்துல மயில் வடிவுல வந்து தன்னை தரிசிச்சால் விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்றாரு சிவபெருமான். பார்வதி இந்த தலத்திற்கு மயில் வடிவத்துல வந்து சிவபெருமானை தரிசித்து சாப விமோச்சனம் பெற்று இருவருமே இங்க கோவில் கொள்றாங்க. சிவபெருமானுக்கு எப்படி ஐந்து தலைகள் இருந்ததோ அதே போல பிரம்மாவுக்கும் ஐந்து தலைகள் இருந்தது. இதனால தான் சிவனுக்கு ஈடானவர் என்று பிரம்மா கர்வத்தோட இருந்தாரு. அவரோட கர்வத்தை அழிக்க சிவபெருமான் அவரோட ஐந்தாவது தலையை கிள்ளி கையில் ஏந்தி கபாலீஸ்வரரா காட்சி கொடுக்கிறாரு. பார்வதி மயில் வடிவத்துல சிவனை தரிசித்த தலம்தான் திருமயிலை கபாலீஸ்வரர் கோவில். நீங்க இந்த கோவிலுக்கு சென்றிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.